ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸிலிருந்து உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் இந்த டாப்பிக்கில் கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும் செப்பரேட்டாக தொகுத்து கொடுத்துருப்பேன். ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்ப்போம். கூற்றும் காரணமும் பொருந்தி வருகிறதாம் என கண்டறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கூற்று பார்த்தோம்னா தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. ஸோ இது வந்து கூற்று வந்து சரிதான். தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் என்பது கிடையாது. அதுக்கான காரணம் பார்த்தோம்னா மருந்து என்பது உணவின் நீட்சியாக இருக்கிறது. ஸோ காரணமும் சரிதான். ஸோ தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் கிடையாது. அதுக்கான காரணம் பார்த்தோம்னா மருந்து என்பது உணவின் நீட்சியாக இருக்கிறது. ஸோ கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். கூற்றுக்கான காரணமும் சரியாக பொருந்துகிறது. ஸோ அதுக்கடுத்து தான் மஞ்சட் காமாலைக்கும் எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எதுனா இந்த கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி மற்றும் கீழா நெல்லி. ஸோ இந்த மூணுமே சரிதான். மஞ்சட் காமாலைக்கும் எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எதுனா கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழா நெல்லி. ஸோ இவை மூணும் என்பதே சரி. ஸோ அதுக்கடுத்து தான் உடல் நலம் பேணும் வழிமுறைகளில் ஒன்று எதுனா சரியான நேரத்திற்கு உண்ணுதல். உடல் நலம் பேணும் வழிமுறைகளில் ஒன்று எதுனா சரியான நேரத்திற்கு உண்ணுதல். ஸோ அதுக்கடுத்து தான் தவிர்க்க வேண்டிய உணவு என்பதுனா காரமான உணவுகள் என்பது தவிர்க்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்ததாக உணவில் அதிக அளவு சேர்க்க வேண்டியவைகள் யாவைனா காய்கறிகள் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். ஸோ அதுக்கடுத்ததான் இரவெல்லாம் வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு எவ்வகை உணவு சிறந்ததுன்னா குளிர்ச்சியான உணவு என்பதே சிறந்தது. இரவெல்லாம் வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு எவ்வகை உணவு சிறந்ததுன்னா குளிர்ச்சியான உணவே சிறந்ததாகும். ஸோ அதுக்கடுத்து தான் நலமான உடலுக்கு எத்தனை வேளை சிற்றுண்டி உண்ண வேண்டும் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு வேளையே போதுமானது. ஸோ அதுக்கடுத்து தான் மூலிகை நோய் அறிந்து பொறுத்துக. ஸோ இந்த பக்கம் மூலிகை, அந்த பக்கம் வந்து நோய் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொறுத்துக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆவாரம் என்பது சர்க்கரை நோய்க்கு வரும். ஆவாரம் என்பது சர்க்கரை நோய்க்கு வரும். வாழைப்பூ என்பது வயிற்றுப்புண்ணுக்கு வரும். வல்லாரை என்பது நினைவாற்றலுக்கு வரும். முடக்கத்தான் இலை என்பது மூட்டு வலிக்கு வரும். ஆவாரம் என்பது சர்க்கரை நோய்க்கும், வாழைப்பூ என்பது வயிற்றுப்புண்ணுக்கும், வல்லாரை என்பது நினைவாற்றலுக்கும், முடக்கத்தான் இலை என்பது மூட்டு வலிக்கும் வரும். ஸோ அதுக்கடுத்து தான் உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை எதுனா கறிவேப்பிலை ஆகும். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை எதுனா கறிவேப்பிலை ஆகும். ஸோ அதுக்கடுத்ததாக பொருந்தாததை கண்டறியும். ஸோ இதில் எது பொருந்தாதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி வந்து சிங்கவல்லின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுதான் வராது. சிங்கவல்லினா தூதுவளை அது. ஸோ மீதி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம்னா இந்த பிருங்காரசம், கையந்தகரை, ஸோ இது எல்லாமே கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்களாகும். கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்கள் தான் இந்த கையந்தகரை, பிருங்காரசம் வரும். ஆனால் சிங்கவல்லி என்பது வராது. ஸோ அப்போ டி மட்டும்தான் இதில் பொருந்தாதது. ஸோ அதுக்கடுத்து தான் கூற்று சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்ப்போம். ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு நிகழ்த்தப்பட்டது. ஸோ அது வந்து சரிதான். ஆதிச்சநல்லூரில் அகழாய்வுன்றது நடந்திருக்கும். ஸோ செகண்ட் ஒன் பார்ப்போம். இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமகள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஸோ அங்கே வந்து இறந்தவர்கள் உடல்கள் புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமகள் தாழிகள் தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கும். ஸோ செகண்டுமே சரிதான். இவ்வூர் வந்து மதுரை மாவட்டத்தில் உள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஸோ ஆதிச்சநல்லூர் வந்து மதுரையில் இருக்காது, தூத்துக்குடியில் தான் இருக்கும். ஸோ அப்போ தேர்ட் ஒன் என்பது தப்பு இதில். ஸோ கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு என்பது சரி, மூணு என்பது தவறு. ஸோ இது வந்து நமக்கு தொல்லியல் ஆய்வுகளில் வந்திருக்கணும் இந்த கொஸ்டின். ஸோ கொஞ்சம் மாற்றி அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின் பார்ப்போம். உடல் உறுதியாக இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றும் வந்து டேஷ் காரணமாகும். ஸோ உடல் உறுதியாக இருக்கணும்னா வாதம், பித்தம், சீதம் இந்த மூணுமே சமநிலையில் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ள பெயர்களுள் கரிசிலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்றினை கண்டறிகன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. எது கரிசிலாங்கண்ணிக்கு வராதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கரிசிலாங்கண்ணிக்கு வரக்கூடிய பெயர்கள் பார்த்தோம்னா இந்த கையந்தகரை, பிருங்காரசம், தேகராசம், ஸோ இதெல்லாம் கரிசிலாங்கண்ணியின் வேறு பெயர்களாகும். ஸோ ஞானப்பச்சிலை என்பது மட்டுமே இதில் வராது. கரிசிலாங்கண்ணியின் வேறு பெயர்கள் பார்த்தோம்னா கையந்தகரை, பிருங்காராசம், தேகராசம் என்பது வரும். ஞானப்பச்சிலை மட்டுமே கரிசிலாங்கண்ணிக்கு வராது. ஸோ அதுக்கடுத்தது குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடும். ஸோ இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை இதனம் சோற்று கற்றாழையாகும். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடும். இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை இதனம் சோற்று கற்றாழையாகும். ஸோ அதுக்கடுத்ததான் ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் வள்ளலார் வந்து கூறும் மூலிகை இதுன்னு கேட்டிருக்காங்க. ஞானப்பச்சிலைனும் சிங்கவல்லிக்கு வரும். ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எதுனா சிங்கவல்லி ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் தொண்டை கட்கை தொலைக்கும் உணவுப் பொருள் எதுனா மிளகு ஆகும். தொண்டை கட்கை நீக்கும் உணவுப் பொருள் எதுனா மிளகு. ஸோ அதுக்கடுத்து தான் ஞானப்பச்சிலை என வள்ளலாரால் போற்றும் இலை எதுனா தூதுவளையாகும். ஞானப்பச்சிலை என வள்ளலாரால் போற்றும் இலை எதுனா தூதுவளையாகும். ஸோ அதுக்கடுத்தது சரியான விடையை தேர்வு செய்யும். நோய்க்கு மருந்து டேஷ் என்பார் மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்பார் மீனாட்சி சுந்தரனார். ஸோ அதுக்கடுத்ததான் மீதுன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் பார்த்தோம்னா வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்குமாகும். மீதுன் விரும்பேல் இதுக்கான பொருள் பார்த்தோம்னா வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். ஸோ அதுக்கடுத்ததான் நோய்க்கு முதல் காரணம் எதுனா உப்பு ஆகும். நோய்க்கு முதல் காரணம் எதுனா உப்பு. ஸோ அதுக்கடுத்ததான் நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்கான மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று குறிப்பிட்டிருப்பார். ஸோ அதே கொஷின்ஸ் தான் ரிப்பீட்டட் ஆகும். நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் யாருன்னா மீனாட்சி சுந்தரனார். ஸோ அதுக்கடுத்ததான் கரிசிலாங்கண்ணி என்னும் மூலிகையை குறிக்காத பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிங்கவல்லி என்பது வராது. மீதியை பார்த்தோம்னா கரிசிலாங்கண்ணியின் வேறு பெயர்கள் தான் மீதி இருக்குது. கரிசாலை, கையாந்தகரை, தேகராசம் இதெல்லாம் கரிசிலாங்கண்ணியின் வேறு பெயர்களாகும். சிங்கவல்லி மட்டுமே வராது. ஸோ அதுக்கடுத்ததான் குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை எதுனா ஞான பச்சிலையாகும். குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை எதுனா ஞான பச்சிலை. ஸோ அதுக்கடுத்து தான் நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை.
ஸோ அதுக்கடுத்து தான் நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்பட்ட வலி நீக்கி மருந்து எதுனா கோப்ரா கோப்ராக்சின் ஆகும். நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலி நீக்கி மருந்து எதுனா கோப்ராக்சின். ஸோ அதுக்கடுத்து தான் பிருங்காராசம், தேகராசம் எந்த மூலிகையின் வேறு பெயர்கள்னால் கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்கள் தான் பிருங்காராசம், தேகராசம் ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் கீழ்கண்டவற்றில் கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர்கள் யாதுன்னா ஸோ கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர்களில் வந்து பிருங்காராசம் என்பது வரும். மீதி இருக்கக்கூடிய அந்த கீழ்கா கீழ்வாய் நெல்லி, குமரி, ஞானப்பச்சிலை என்பதெல்லாம் வராது. கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்கள் ஒன்று எதுன்னு பார்த்தோம்னா பிருங்காரசம் என்பது வரும். ஸோ அதுக்கடுத்ததாக கோட்டி கோடிட்ட இடங்களை நிரப்புக. சிங்கவல்லி என்று வழங்கப்படும் மூலிகை எதுனா தூதுவளை ஆகும். சிங்கவல்லி என்று அழைக்கப்படும் மூலிகை எதுனா தூதுவளை. ஸோ அதுக்கடுத்ததாக சிங்கவல்லி என்று சிங்கவல்லி என்ற சொல் எச்செடியை குறிக்கும்னா தூதுவளையை குறிப்பிடும். சிங்கவல்லி என்பது தூதுவளையை தான் குறிப்பிடும். ஸோ அதுக்கடுத்ததான் உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. ஸோ இவங்க எல்லாமே வருவாங்க. உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் யாருன்னா அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. ஸோ இவங்க எல்லாருமே உடற்பிணியை போக்கக்கூடிய மருத்துவ நூல்கள் எழுதியிருக்கக்கூடிய சித்தர்கள் ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் மூலிகையின் பெயர்கள் மற்றும் அதனுடைய சிறப்பு பெயர்கள் பொறுத்துக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தூதுவளை பார்த்தோம்னா ஞான பச்சிலைக்கு வரும். தூதுவளை என்பது ஞான பச்சிலைக்கு வரும். கற்றாழை என்பது வந்து பார்த்தோம்னா குமரிக்கு வரும். கற்றாழை என்பது குமரிக்கு வரும். கரிசிலாங்கண்ணி என்பது தேகராசம் என்பதற்கு வரும். கரிசிலாங்கண்ணி என்பது தேகராசத்துக்கு வரும். குறுமிளகு என்பது இந்திய மருந்து இந்திய மருந்துக்கு வரும். தூதுவளை என்பது ஞான பச்சிலைக்கும், கற்றாழை என்பது குமரிக்கும், கரிசலாங்கண்ணி என்பது தேகராசத்திற்கும், குறுமிளகு என்பது இந்திய மருந்துக்கும் வரும். ஸோ அதுக்கடுத்ததாக பொருந்தாத சொல்லை கண்டறிக. கரிசலாங்கண்ணியின் வேறு பெயரும். ஸோ கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கரிசலாங்கண்ணியின் வேறு பெயருக்கு பார்த்தோம்னா தேகரசம், பிருங்காரசம், கையந்தகரை இது மூணுமே கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்கள். அதில் எது பொருந்தாததுன்னா ஞானப்பச்சிலை என்பது மட்டுமே வராது இதில். ஸோ அதுக்கடுத்து தான் நோய் தீர்க்கும் மூலிகைகள் அதனுடைய பயன்கள் வந்து பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ துளசி வந்து பார்த்தோம்னா மார்பு சளியை நீக்கும். துளசி என்பது மார்பு சளியை நீங்கும் என்பது வரும். தூதுவளை பார்த்தோம்னா இளைப்பு இருமலை போக்கும். தூதுவளை என்பது இளைப்பு இருமலை போக்கும். கீழாநெல்லி என்பது பார்த்தோம்னா மஞ்சள் காமாலையை போக்கும். கீழாநெல்லி என்பது மஞ்சள் காமாலையை போக்கும். சோற்று கற்றாழை என்பதுனா கருப்பை சார்ந்த நோய்களை நீக்கும். சோற்று கற்றாழை வந்து கருப்பை சார்ந்த நோய்களை நீக்கும். அப்போ துளசி என்பது மார்பு சளிக்கு வரும். தூதுவளை என்பது இளைப்பு இருமலுக்கு வரும். கீழாநெல்லி என்பது மஞ்சள் காமாலைக்கு வரும். சோற்று கற்றாழை என்பது கருப்பை சார்ந்த நோய்களுக்கு வரும். ஸோ அதுக்கடுத்து தான் உரிய விடையை தேர்க. நோய்க்கு முதற் காரணம் எதுனா உப்பு ஆகும். நோய்க்கு முதல் காரணம் எதுனா உப்பு. ஸோ பொருந்தாததை சுட்டுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாதம், ஏமம், பித்தம், சீதம். ஸோ இதில் பார்த்தோம்னா வாதம், பித்தம், சீதம் இது மூணுமே வந்து உடலில் சமநிலையில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஏமம் என்பது இதில் பொருந்தாதது.
அதுக்கடுத்ததான் ஸோ துளசி என்பது பார்த்தோம்னா தலைவலிக்கு வரும், தலைவலியை நீங்கும். ஸோ துளசி வந்து தலைவலியை நீங்கும் என்பது வரும். கீழாநெல்லி பார்த்தோம்னா மஞ்சட்காமாலைக்கு போக்கக்கூடியதாக இருக்கும். தூதுவளை என்பது இளைப்பு இருமலை போக்கும். குப்பை மேனி என்பது மலப்புழுக்களை வெளியேற்றும். ஸோ துளசி என்பது தலைவலியை நீக்கத்துக்கு வரும். கீழாநெல்லி என்பது மஞ்சட்காமாலையை போக்கும். தூதுவளை என்பது இளைப்பு இருமலை போக்கும். குப்பை மேனி என்பது மலப்புழுக்களை வெளியேற்றும். ஸோ அதுக்கடுத்து தான் பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை இம்மூலிகை நீக்குவதால் இதற்கு குமரி என்ற பெயரும் உண்டு. அம்மூலிகை எதுனா கற்றாழை ஆகும். பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை இம்மூலிகை நீக்குவதால் இதற்கு குமரி என்ற பெயரும் உண்டு. ஸோ அந்த மூலிகை எதுனா கற்றாழை ஆகும். ஸோ அவ்வளோதான். இதிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.